Hi friends, welcome to Bemi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மூணு சென்டில் இருக்கும் இரண்டு மாடி வீடை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குன்னா நாகர்கோவில் பறக்கை தெங்கம்புத்தூரில் தான் இந்த வீடு இருக்கிறது. பஸ் வசதி கொண்ட ரோட்டின் மிக அருகாமையில் வீடு இருக்கு. வீட்டின் ஃப்ரண்டில் பதினாறு அடி தார் ரோடு போடப்பட்டிருக்கிறது. மூணு சென்டில் இருக்கும் இந்த இரண்டு மாடி வீட்டின் விலை பதிமூணரை லட்சம். மிகவும் குறைந்த விலை தான் கேட்குறாங்க. மேல்நிலை ஒர்க்கு மட்டும் கம்ப்ளீட் ஆகலை. வீட்டின் பக்கத்தில் வீட்டின் ஃப்ரண்டிலும் வீடுகள் இருக்கு. வீட்டை சுற்றியும் இடவசதி உள்ளது. வீட்டின் பின் சைடு ரெண்டு தென்னை, கொய்யா, மாதுளை மரங்களும் நிற்கின்றன. தென்னை காய் தரக்கூடிய மரம்தான். கீழ்நிலை பார்த்தீங்கன்னா hall, kitchen, bedroom, attach bathroom. பாத்ரூமில் யூரோப்பியன் க்ளோசெட், பாத்ரூம் சுவரில் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. மேல்நிலையில் hall, bedroom, attach bathroom, kitchen. மேல்நிலை மட்டும் ஒர்க்கு கம்ப்ளீட் ஆகவில்லை. கீழ்நிலையும் மேல்நிலையும் சேர்த்து மொத்தம் ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் மீட்டரில் இருக்கும் இந்த வீட்டின் விலையை பார்த்தீங்கன்னா பதிமூணரை லட்சம் தான் கேட்குறாங்க. மிகவும் குறைந்த விலைதான். மூணு சென்ட் இடத்தில் அமைந்திருக்கும் இந்த வீட்டை வாங்க விரும்புவோர் ஸ்க்ரீனில் கொடுக்கப்பட்ட நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. நம்ம சேனலையும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும்.